அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மனித நலம் மற்றும் நோய்கள் இந்த பாடத்தினுடைய ஐந்தாவது பகுதி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேவா? பாருங்கள், அடுத்தது வைரஸ் நோய்களை பற்றி பார்க்க போகிறோம். வைரஸ்களால் ஏற்படக்கூடிய நோய்களை பற்றி பார்க்க போகிறோம். கவனிங்க, புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய டிஎன்ஏ வைரஸ்கள், புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய டிஎன்ஏ வைரஸ்கள் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா adeno virus, polyoma virus, simian virus forty, Epstein Barr virus. ஓகேவா? அதாவது புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய டிஎன்ஏ வைரஸ்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா adeno virus, polyoma virus, simian virus forty, Epstein Barr virus. ஓகேவா? அடுத்தது புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய ஆர்என்ஏ வைரஸ்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்என்ஏ சார்கோமா. அதில் ரோவஸ் சார்கோமா என்பது புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய ஆர்என்ஏ வைரஸ். ஆர்என்ஏ சார்கோமாவுடைய ஒரு வகை தான் அது ரோவஸ் சார்கோமா. இந்த ரோவஸ் சார்கோமா என்பது புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய ஆர்என்ஏ வைரஸ். ஓகேவா? அடுத்தது பாருங்கள், ரேபிஸ், வெறிநாய் கடி நோய். அந்த ரேபிஸை ஏற்படுத்தக்கூடிய அந்த வைரஸுக்கு பேர் ரேப்போ வைரஸ்ன்னு பேர். ரேபிஸை ஏற்படுத்தக்கூடிய வைரஸுக்கு பேர் ரேப்போ வைரஸ். வெறிநாய் கடி நோயை ஏற்படுத்தக்கூடியது ரேப்போ வைரஸ். அடுத்தது அம்மை வைரஸ். அம்மை வைரஸ் என்பது பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ் வைரஸ் வகையை சார்ந்தது. அம்மை வைரஸ் ஃபாக்ஸ் வைரஸ் வகையை சார்ந்தது. பெரியம்மையை ஏற்படுத்தக்கூடிய அந்த வைரஸுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாரியோலா வைரஸ். பெரியம்மையை ஏற்படுத்தக்கூடிய வைரஸுக்கு பேர் வாரியோலா வைரஸ். பெரியம்மைக்கான தடுப்பு மருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வேக்சினியா வைரஸ். பெரியம்மைக்கான தடுப்பு மருந்து வேக்சினியா வைரஸ். அடுத்தது பாருங்கள், கல்லீரல் அழ அழற்சி, மஞ்சள் காமாலை போன்ற நோய்களை ஏற்படுத்தக்கூடியது, கல்லீரல் சம்பந்தமான நோய்களை ஏற்படுத்தக்கூடியது எல்லாமே ஹெப்படைட்டிஸ் வைரஸ். ஓகேங்களா? இந்த ஹெப்படைட்டிஸ் வைரஸ் என்பது என்டிரோ வைரஸ் வகையை சார்ந்தது. கல்லீரல் அழற்சி, மஞ்சள் காமாலை போன்ற கல்லீரல் சம்பந்தமான நோய்களை ஏற்படுத்துவது ஹெப்படைட்டிஸ் வைரஸ். இந்த ஹெப்படைட்டிஸ் வைரஸ் என்டிரோ வைரஸ் வகையை சார்ந்தது. அடுத்தது பாருங்கள், சளியை ஏற்படுத்தக்கூடிய வைரஸுக்கு பேர் ரினோ வைரஸ். சளியை ஏற்படுத்தக்கூடியது ரினோ வைரஸ். அடுத்தது தட்டம்மையை ஏற்படுத்தக்கூடியது ரூபல்லா வைரஸ். தட்டம்மை ஏற்படுத்தக்கூடியது ரூபல்லா வைரஸ். அடுத்தது மம்ஸ், பொண்ணுக்கு வீங்கின்னு சொல்லுவாங்க. மம்ஸ் அல்லது பொண்ணுக்கு வீங்கி அல்லது புட்டாளம்மைன்னு சொல்லுவாங்க. இந்த பொண்ணுக்கு வீங்கி என்ற நோயை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ் பார்த்தீங்கன்னா மைக்கோ வைரஸ் பரோட்டிட்டஸ். பொண்ணுக்கு வீங்கி என்ற நோயை ஏற்படுத்தக்கூடியது மைக்கோ வைரஸ் பரோட்டிட்டஸ். அடுத்தது சின்னம்மையை, ஓகேங்களா, சின்னம்மை ஏற்படுத்தக்கூடிய வைரஸுக்கு பேர் வாரிஜல் வாரிசெல்லா ஜோஸ்டர். சின்னம்மை ஏற்படுத்தக்கூடிய வைரஸுக்கு பேர் வாரிசெல்லா ஜோஸ்டர். அடுத்தது இளம்பிள்ளை வாதம், போலியோ மைலிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இளம்பிள்ளை வாதத்தை போலியோ மைலிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த இளம்பிள்ளைவாதம் அல்லது போலியோ மைலிட்டிஸை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ் போலியோ வைரஸ். இது என்டிரோ வைரஸ் வகையை சார்ந்தது. அடுத்தது பாருங்க, வயிற்றுப்போக்கு அல்லது பேதியை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ். வயிற்றுப்போக்கு அல்லது பேதியை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ் ரோட்டோ வைரஸ். ஓகேவா? அடுத்தது சிக்கன் குனியாவை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ் ஆல்ஃபா வைரஸ் அல்லது டோகா வைரஸ். ஆல்ஃபா வைரஸ் அல்லது டோகா வைரஸ் அல்லது ஓர் இழை ஆர்என்ஏ வைரஸ். சிக்கன் குனியாவை ஏற்படுத்தக்கூடியது ஆல்ஃபா வைரஸ் அல்லது டோகா வைரஸ் அல்லது ஓர் இழை ஆர்என்ஏ வைரஸ். சிக்கன் குனியாவுக்கு கொடுக்கக்கூடிய மருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பாராசிட்டமால். சிக்கன் குனியாவுக்கு பாராசிட்டமால் மருந்து கொடுக்குறாங்க. அடுத்தது பாருங்கள், டெங்குவை ஏற்படுத்தக்கூடிய வைரஸுக்கு பேர் டென்வி ஒன் டூ ஃபோர் வைரஸ்னு ஒரு இடத்துல கொடுத்துருக்காங்க. இன்னொன்று டென்வி ஒன் டூ டூ வைரஸ்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒன்று DENV one two four virus அல்லது DENV one two two virus அல்லது ஃப்ளேவி வைரஸ் பேர். இதுதான் டெங்குவை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ். டெங்கு காய்ச்சலுக்கு இன்னொரு பேர் எலும்பு முறிவு காய்ச்சல்னு பேர். டெங்கு காய்ச்சலுக்கு எலும்பு முறிவு காய்ச்சல்னு பேர். ஹெமராஜிக் காய்ச்சல்னா இரத்தப்போக்குடன் கூடிய டெங்கு காய்ச்சலுக்கு பேர் தான் என்னது? ஹெமராஜிக் காய்ச்சல். இரத்தப்போக்குடன் கூடிய டெங்கு காய்ச்சலுக்கு பேர் ஹெமராஜிக் காய்ச்சல் அப்படின்ட்டு பேர். அடுத்தது சிக்கன்குனியா, டெங்கு இந்த கொசு, இதை இந்த நோயை ஏற்படுத்தக்கூடிய அந்த வைரஸை கடத்தக்கூடிய கொசு சிக்கன்குனியா டெங்கு வைரஸை கடத்தக்கூடிய கொசு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏடிஸ் எய்ஜிப்டி. Aedes aegypti. அடுத்தது சிக்கன்குனியா மற்றும் டெங்கு இது ரெண்டுக்குமே கொடுக்கக்கூடிய மருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பாராசிட்டமால். அடுத்த பாயிண்ட் பாருங்க, சித்த மருத்துவத்தில் இரத்த தட்டுகளுடைய எண்ணிக்கை அதிகரிப்பதற்கு பப்பாளி இலைச்சாறு மற்றும் நிலவேம்பு கஷாயம் கொடுக்கப்படுகிறது. பப்பாளி இலைச்சாறு மற்றும் நிலவேம்பு கஷாயம் எது கொடுக்கப்படுகிறதுனா இரத்த தட்டுகளுடைய எண்ணிக்கை அதிகரிப்பதற்கு கொடுக்கப்படுகிறது. அடுத்தது பன்றி காய்ச்சலை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா influenza virus H one N one virus. பன்றி காய்ச்சலை ஏற்படுத்தக்கூடியது influenza virus H one N one virus. ஓகேவா? அடுத்தது பறவை காய்ச்சலை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா influenza H five N one, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா influenza H seven N nine. இந்த ரெண்டு வைரஸ்களும் பறவை காய்ச்சலை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ். ஓகே, பன்றி காய்ச்சலை ஏற்படுத்தக்கூடியது influenza H one N one, பறவை காய்ச்சலை ஏற்படுத்தக்கூடியது influenza H five N one, influenza H seven N nine. அடுத்தது பிறப்பு உறுப்பில் அக்கி அல்லது புண்களை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹெர்பஸ் சிம்ப்ளெக்ஸ் மற்றும் மனித பாபிலோமா வைரஸ். ஓகேங்களா? பிறப்புறுப்பில் அக்கி அல்லது புண்களை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ்க்கு பேர் ஹெர்பஸ் சிம்ப்ளெக்ஸ் மற்றும் மனித பாபிலோமா வைரஸ். அடுத்தது எய்ட்ஸ் நோயை பற்றி கொடுத்துருக்காங்க. எய்ட்ஸ் நோயை பற்றி பாருங்கள். எய்ட்ஸ் வைரஸை கண்டுபிடித்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா லுக் மான்டெக்னர் மற்றும் ராபர்ட் ஹேலோ. எய்ட்ஸ் வைரஸை கண்டுபிடித்தவர்கள் லுக் மான்டெக்னர் மற்றும் ராபர்ட் ஹேலோ. எய்ட்ஸை உண்டாக்கக்கூடிய வைரஸுக்கு பேர் என்னது? H I V virus. இந்த ஹெச்ஐவி வைரஸ் என்பது ஒரு ஆர்என்ஏ வைரஸ். ஆர்என்ஏ வைரஸ்க்கு இன்னொரு பேர் தான் என்னது? ரெட்ரோ வைரஸ். அப்போ ஹெச்ஐவி வைரஸ் ரெட்ரோ வைரஸ் வகையை சார்ந்தது. அதே மாதிரி ஹெச்ஐவி வைரஸில் இரண்டு இழைகள் காணப்படும். ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்டேஸ் நொதி அப்படின்னா ஆர்என்ஏவை டிஎன்ஏவாக மாற்றக்கூடிய நொதிக்கு பேர் தான் அது ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்டேஸ் நொதி. அடுத்த பாயிண்ட்டு, இந்த ஹெச்ஐவி வைரஸ் என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு திறனுக்கு காரணமான சிடி ஃபோர் செல்கள் மற்றும் டி லிம்போசைட்டுகளை என்ன பண்ணுது? அழிக்கிறது. அடுத்த பாயிண்ட்டு, எய்ட்ஸ் நோய்க்கான பரிசோதனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலைசா மற்றும் வெஸ்டர்ன் பிளாட் சோதனை. எய்ட்ஸ் நோய்க்கான பரி எய்ட்ஸ் நோய்க்கான பரிசோதனைகள் என்னது? எலைசா மற்றும் வெஸ்டர்ன் பிளாட் சோதனை. இதில் எய்ட்ஸை உறுதிப்படுத்தக்கூடிய சோதனைனா வெஸ்டர்ன் பிளாட் சோதனை. அடுத்து எய்ட்ஸு கொடுக்கக்கூடிய மருந்துகள் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசிட்டோதைமிடின், சிடாவுடின், சைக்ளோவிர். அசிட்டோதைமிடின், சிடாவுடின், சைக்ளோவிர். அடுத்தது பாருங்கள், எய்ட்ஸ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா அமெரிக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ஹட்டாய் நகரில் கண்டுபிடிக்கப்பட்டது. முதல் எய்ட்ஸ் பாதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் அமெரிக்காவில் ஹட்டாய் நகரில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்தியாவில் எப்பொழுது ஃபஸ்ட்டு எய்ட்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஏப்ரலில் இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. ஓகேவா? அடுத்தது எய்ட்ஸுக்கான தடுப்பூசி என்பது பார்த்தீங்கன்னா ஆர்வி ஒன் ஃபார்ட்டி ஃபோர். இதை ரெண்டாயிரத்தி மூணில் தாய்லாந்தில் பரிசோதனைக்காக பயன்படுத்துனாங்க. அடுத்தது சுனிதி சால்மோன். ஓகேங்களா? சுனிதி சால்மோன் இவர் ஹெச்ஐவி ஆராய்ச்சி மற்றும் சிகிச்சை அளிப்பதில் முன்னோடி. ஓகேங்களா? ஸோ இதோட வைரஸ் நோய்கள் முடிஞ்சது. மீதி உள்ளதை அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.